வணக்கம். இன்னைக்கு நாம கொஞ்சம் ஆழமா மகாபாரதத்துக்குள்ள போக போறோம். இது வந்து வெறும் பழைய கதை இல்ல. இன்னைக்கு நமக்கு தேவையான ஒரு ஆன்மீக வழிகாட்டி, ஞானம் நிறைஞ்ச ஒரு பொக்கிஷம்னே சொல்லலாம். குறிப்பா நீங்க இன்னும் கண்டுபிடிக்காத மகாபாரதத்தின் ரகசிய குறியீடுகள் அப்படின்னு ஒரு கட்டுரை வந்தது. அதிலிருந்து சில முக்கியமான விஷயங்களை அலசலான்னு இருக்கோம். நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த பழங்கால ஞானத்திலிருந்து நம்ம இந்த காலத்து சிக்கல்களை சமாளிக்கிற மாதிரி சில நடைமுறை உண்மைகளை, ஒரு ஆழமான புரிதலை உங்களுக்கு தரணும். சரி, நேரடியா விஷயத்துக்கு போலாமா? முதல்ல சக்கர வியூகம் ஞாபகம் இருக்கா? அபிமன்யு மாட்டிக்கிட்டானே, அந்த சிக்கலான ஒரு போர் வியூகம்.
ம் ஆமா ஆமா.
கட்டுரை என்ன சொல்லுதுன்னா, இது வெறும் போர்க்கள வியூகம் மட்டும் இல்லையா, இது வந்து வாழ்க்கையில நாம சந்திக்கிற பல கஷ்டமான சூழ்நிலைகளோட ஒரு குறியீடு மாதிரி. சில சமயம் பாருங்க, சில உறவுகளுக்குள்ள, இல்ல ஒரு வேலையில, இல்ல ஒரு பழக்கத்துல எப்படி உள்ள போறதுன்னே நமக்கு நல்லா தெரியுது. ஆனா
ஆனா எப்படி வெளியே வர்றதுன்னு தெரிய மாட்டேங்குது.
கரெக்ட்.
அதேதான் ரொம்ப ரொம்ப யோசிக்க வேண்டிய விஷயமா இருக்குல்ல.
மிகச்சரியா சொன்னீங்க. இதுல இருக்கிற முக்கியமான ஒரு ஆன்மீக பாடம் என்னன்னா, வாழ்க்கையில ஒரு வெளியேறும் வழியோட முக்கியத்துவம். அதாவது ஒரு எக்ஸிட் ஸ்ட்ராட்டஜி. ஒன்னு ஆரம்பிக்கிறது எவ்வளவு முக்கியமோ அதே மாதிரி எப்போ எப்படி அதுல இருந்து கொஞ்சம் பின்வாங்கணும் இல்ல பாதைய மாத்திக்கணும்னு தெரியறதும் முக்கியம்.
ஆனா
இதுக்கு வீரம் மட்டும் பத்தாது, ஒரு ஒரு தொலைநோக்கு பார்வை வேணும். ஒரு விதமான உள்ஞானம், ஒரு பக்குவம் தேவை. உணர்ச்சி வசப்படாம முடிவெடுக்கணும்.
கேட்கறதுக்கு நல்லா இருக்கு, ஆனா நடைமுறையில ஒரு எமோஷனல் அட்டாச்மெண்ட் இருக்கிற இடத்துல இருந்து எப்ப வெளியே வரணும்னு முடிவு பண்றது ரொம்ப கஷ்டமாச்சே.
உண்மைதான். அதுக்குதான் வந்து கொஞ்சம் உள்நோக்கி பார்க்கணும். சுய பரிசோதனை தேவை. அந்த தெளிவு வரும்போது கரெக்டான நேரத்துல கரெக்டான முடிவெடுக்கிற பக்குவம் வரும். இதுதான் அபிமன்யுவோட கதை நமக்கு மறைமுகமா சொல்ற ஒரு பாடம்னு நினைக்கிறேன். அடுத்ததா கிருஷ்ணர். அவர் யாரு? கடவுளா, இல்ல ஒரு பெரிய ராஜதந்திரியா, இல்ல நண்பனா? இந்த கட்டுரை அவரை நம்மளோட உள் உணர்வு, நம்ம மனசாட்சியோட குரல் அப்படின்னு பாக்குது. இது கொஞ்சம் சுவாரஸ்யமா இருக்குல்ல?
ம்.
அவர் நேரடியா போர்ல சண்டை போடல, அர்ஜுனனுக்கு தேரோட்டியா இருந்து வழிதான் காட்டுறார்.
ஆமா, இங்க ரொம்ப ஃபேசினேட் பண்ற விஷயம் என்னன்னா, நம்மளோட உண்மையான பெரிய போர்கள் எல்லாமே நமக்கு உள்ளதான் நடக்குதுங்கிற கருத்து. கிருஷ்ணர் அந்த உள் மனசாட்சியோட தெளிவை குறிக்கிறார். குழப்பமான நேரத்துல நமக்கு வழிகாட்டுற அந்த உள்ளுக்குரல் மாதிரி.
ஓ,
அவர் போர்க்களத்துல அர்ஜுனனுக்கு சொன்னாரு பகவத்கீதா. அது ஒரு முழுமையான வாழ்க்கைக்கு வழிகாட்டின்னு தான் பாக்குறாங்க. அதோட முக்கியமான செய்தி என்ன? பலனை எதிர்பார்க்காம நம்ம கடமைகளை, அதாவது நம்ம தர்மத்துல கவனம் வைக்கிறது. அவரவர் பங்கு பொறுப்பு என்னவோ அதை சரியா செய்யறது. அப்புறம் நம்ம அந்தராத்மாவோட குரலை, அந்த உள் வழிகாட்டுதலை நம்புறது.
இது ஒரு ஆழமான கர்மயோக பயிற்சி மாதிரி.
சரி சரி, புரியுது. அதாவது செயல் மேல கவனம், பலன் மேல இல்ல.
கரெக்ட்.
இறுதியா மகாபாரதத்தையே ஒரு கண்ணாடி மாதிரி இந்த கட்டுரை சொல்லுது. அர்ஜுனனோட குழப்பம், துரியோதனனோட அடங்காத ஆசை, கர்ணனோட தர்ம சங்கடம், பீஷ்மரோட வைராக்கியம், இப்படி ஒவ்வொரு கேரக்டரும் ஒவ்வொரு கதையும் நம்ம கிட்டயே இருக்கிற வெவ்வேறு குணங்களோட உணர்வுகளோட பிரதிபலிப்பு தானே.
ஆமா.
யாருமே இங்கே நூறு சதவீதம் நல்லவங்களும் இல்ல, கெட்டவங்களும் இல்ல. எல்லார்கிட்டயும் ரெண்டும் கலந்துதான் இருக்குன்னு சொல்லுது.
இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். இதை நாம பெரிய படத்தோட சேர்த்து பார்த்தா இது சுய புரிதல், அதாவது செல்ஃப் அவேர்னஸ், அப்புறம் கருணை, இதோட அவசியத்தை காட்டுது. நமக்குள்ளேயே இத்தனை விஷயங்கள், நல்லது கெட்டது, பலம் பலவீனம் எல்லாம் இருக்குன்னு ஏத்துக்கிற மாதிரி மத்தவங்க கிட்டயும் அதை பார்த்து ஏத்துக்கிறது.
ஹம்.
அப்படி ஏத்துக்கிட்டோம்னா வாழ்க்கையை இன்னும் கொஞ்சம் பக்குவமா, இரக்கத்தோட, புரிதலோட அணுக முடியும். நிஜ வாழ்க்கையில மனுஷங்க எவ்வளவு சிக்கலானவங்கன்னு மகாபாரத பாத்திரங்கள் நல்லா காட்டுது. இந்த ஒரு ஆன்மீக புரிதல் இன்னைக்கு இருக்கிற வேறுபாடுகள் நிறைஞ்ச உலகத்துல ரொம்ப அவசியமான ஒண்ணு. சகிப்புத்தன்மைக்கு இது முக்கியம்.
ஆக இதிலிருந்து நாம எடுத்துக்க வேண்டியது என்ன? மகாபாரதம்ங்கிறது ஒரு பழைய கதை மட்டும் இல்ல. அது வந்து காலம் கடந்து நிக்கிற ஞானத்தோட ஒரு சுரங்கம். நம்ம அன்றாட வாழ்க்கைக்கும் சரி, நம்ம மனசுக்குள்ள நடக்கிற போராட்டங்களுக்கும் சரி, நம்ம உலகத்தை நாம எப்படி பாக்குறோம், எப்படி அணுகுறோங்கிறதுக்கும் சரி, இது ஒரு ஆழமான ஆன்மீக வழிகாட்டியா இருக்கு.
ஆமாம், இது வந்து ரெடிமேட் பதில்களை தர்றதை விட நம்மள நாமளே கேள்வி கேட்கவும், ஆழமா யோசிக்கவும், உண்மைய நமக்குள்ள தேடவும் தூண்டுது.
சரி, நீங்க யோசிச்சு பார்க்கறதுக்கு ஒரு கேள்வி. மகாபாரதம் ஒரு கண்ணாடி மாதிரி இருந்தா உங்க வாழ்க்கையோட இல்ல உங்க குணத்தோட எந்த அம்சத்தை அதோட கதாபாத்திரங்கள்லயும் கதை திருப்பங்கள்லயும் இப்போ நீங்க ரொம்ப தெளிவா பாக்குறீங்க? அந்த பிரதிபலிப்பு உங்களுக்கு என்ன ஆன்மீக பாடத்தை சொல்லுது, இல்ல என்ன செய்தியை தருது? இத பத்தி கொஞ்சம் யோசிங்க. அடுத்த முறை சந்திக்கலாம்.